மதுரையில் கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் திரையரங்குகளை கண்காணிக்க குழு அமைக்கப்பட்டதால் மாநகராட்சிக்கு கூடுதலாக மூன்று கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் கேளிக்கை வரி கிடைத்துள்ளது. மதுரையில் பேட்ட மற்றும் விஸ்வாசம் திரையிடப்பட்டுள்ள திரையரங்குகளில் கூடுதல் கட்டணம் வசூலிப்பதாக புகார் எழுந்தது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை கூடுதல் கட்டணம் வசூலிப்பதை ஆய்வு செய்வதற்காக வருவாய்த்துறை, நகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்ட குழுவை அமைத்து உத்தரவிட்டது. இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது திரையரங்குகளில் கூடுதல் கட்டணம் வசூலிப்பதை கண்காணிக்க குழு அமைத்ததால் மூன்று கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் கூடுதலாக கேளிக்கை வரி கிடைத்துள்ளதாக மாநகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து கண்காணிப்பு குழுவில் இடம்பெற்ற இருபத்தி மூன்று பேருக்கும் தலா பத்தாயிரம் ரூபாய் வழங்க மாநகராட்சி ஆணையருக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் கூடுதல் கட்டணம் வசூலிப்பதை முறைப்படுத்த கோரி மனு தாக்கல் செய்தால் இதுகுறித்து விசாரணை நடத்தப்படும் எனவும் நீதிபதிகள் தெரிவித்தனர். வழக்கு விசாரணை ஜனவரி முப்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.